தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய ஆற்றல் வாய்ந்த தமிழர்களே, நம்முடைய எரிதணல் வலையொலியில் முதல் முதலாக ஒரு வேறுபாடான நிகழ்வை இன்று தொடங்குகிறோம். நம்முடைய தமிழ்நாடு அரசின் வரவு செலவு கணக்கு அறிக்கை சட்டப்பேரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதாவது பட்ஜெட், நம்முடைய சட்டப்பேரவையின் தமிழ்நாடு அரசின் வரவு செலவு கணக்கு அறிக்கை. எல்லா வரவு செலவு கணக்குகளை நாம் இங்கே பேச இயலாது. ஆனால் குறிப்பாக மக்களோடு நெருக்கமான தொடர்புள்ள அல்லது மக்களுக்கு மிகுந்த நலன் பயக்கக்கூடிய ஒன்று ரெண்டை பற்றி குயிலி நாச்சியார் அவர்களும் நானும் இந்த கலந்துரையாடல் நிகழ்வுகளை முதல் முதலாக இன்றைக்கு நம்முடைய எரிதணல் வலையொலியில் தொடங்கி வைக்கிறோம். நம்முடைய அன்பு மகள் குயிலி நாச்சியார் அவர்கள் எரிதணல் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் ஐயா.
சரி, நேற்று நம்முடைய தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசா அவர் அறிக்கையை அளித்திருக்கிறார்.
ஆமா,
பல்வேறு கட்சி தலைவர்கள் அது பற்றிய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாங்க. இப்போ நாம் நம்முடைய தமிழ் தேசிய தளத்திலிருந்து ஒரு 2-3 செய்திகளை பகிர்ந்து கொள்வோம்.
கண்டிப்பா
கல்வித்துறைக்கு 55,261 கோடி ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகள், ஏறக்குறைய அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, 4 பிரிவுகள்.
பள்ளிகள், கண்டிப்பா
இந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்முடைய பணம் 55,261 கோடி ஒதுக்கியிருக்காங்க, உயர்கல்வியும் சேர்த்து. அப்புறம் ஏமா பிள்ளைகள் பூரா தனியார் பள்ளிக்கூடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க?
ஒதுக்க தான் செஞ்சாங்க, செயல்படுத்தணும் இல்லையா? ஒதுக்கீடு என்பதே எப்போதும் புற ஒதுக்கீடு தான். அக ஒதுக்கீடு என்பது அந்த திட்டத்திற்குள் ஒதுக்கீடு பண்ணாதான் பிள்ளைங்க படிக்க போவாங்க.
ஆமா,
இவங்க எப்பவுமே புற ஒதுக்கீடு தான். நம்ம பிள்ளைங்களுக்கு எப்பவுமே புழு விழுந்த சோறும் அழுவிய முட்டையும் தான்.
முட்டை.
எடுத்துக்காட்டு நம்ம அக்கா கீதா ஜீவன் அவர்களுடைய பேர்ல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, அந்த
அழுகிய முட்டை. அதுதான் இவங்களுடைய அறிக்கையுடைய நிலை.
அந்த அது என்னது, முட்டையில ஏதோ வண்ணம், கருப்பு வண்ணம் வந்தது.
அதான் அழுகி போய் நீண்ட நாளான.
இத்தனைக்கும் கீதா ஜீவன் திராவிட அமைப்பில் இருந்தால் கூட அவங்க அப்பாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
ஆனால் தங்கை கீதா ஜீவன் நல்ல படித்த பெண்ணு, அரசியலை நன்கு இன்னும் இந்த அமைச்சரவையிலே தனியாக ஊடகங்களுக்கு செய்தி கொடுக்கறது, நேர்காணல் கொடுக்கறதுலாம் இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கு.
கண்டிப்பா ஒரு திறன் கொண்ட ஆளு. கண்டிப்பா
அந்த வகையில் திராவிட அமைப்பில் இருந்தாலும் நம்ம தூய தமிழ் குடியில பிறந்த தங்கை கீதா ஜீவன் என்பதில் நமக்கு மகிழ்ச்சி. ஏதோ ஒன்று, ஏன்னா வேற வழி இல்லைல்ல, அவங்க கீழே தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா.
அதை விட சிறப்பு நிகழ்வு என்னன்னா, வானூர்தியில் பறக்கும்போது இப்போ அதே மாட்டிக்கிடுவோம், தங்கையை மாட்டிக்கிடுவாங்க.
ம்
வானூர்தியில் பறக்கும்போது ஒரு குழந்தை இடைவிடாமல் அழுது கொண்டிருக்கு.
ம்
முன்னால் இருக்கிற நம்ம தங்கை மாண்புமிகு சமூக நலத்துறை, குழந்தைகள் நலத்துறையுமா, இது பின்னால் போய் இந்த குழந்தையை வாங்கி தமிழில் தாலாட்டு பாடியிருக்கு.
ஆமா. ம்
தமிழில் தாலாட்டு பாடிய உடனே அந்த குழந்தை அழுகையை நிறுத்துவதோடு மட்டும் இல்லாமல் அயர்ந்து தூங்க வைத்தது நம்ம ஊடகத்தில் பார்த்தோம். அப்போ தமிழுக்கு தானே அந்த ஆற்றலும் பெருமையும் உண்டு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்புறம் ஏன் என் தங்கையும் ஆங்கில பள்ளிக்கூடம் நடத்துது?
இங்க சிக்கல் என்னன்னா,
இப்ப தூய தமிழர்களே இப்படி வந்து பதவிக்காக, பணத்துக்காக, பணத்தை பாதுகாப்பதற்கு மீண்டும் பதவி, பணத்தை பெறுவதற்கு மீண்டும் இப்படி இருந்தா, இப்படி இருக்கும்போதுமா இப்ப நாம் என்ன சொல்றோம்னா, நம்முடைய தமிழ் தேசிய தளத்துல இப்ப நம்முடைய மகளிர் உதவித்தொகை இருக்கு பாருங்க.
பொருளாதாரத்துக்காக பதவி, இப்படி. ம்
இந்த குடும்ப தலைவிக்கு அது முழுமையாக கொடுக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹா, நாங்கெல்லாம் பெறவே இல்லை அதை.
ஆமா, தேர்தலில் குடும்ப தலைவி எல்லோருக்கும் 1000 ரூபாய் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை, தேர்தலுக்கு முன்பு.
முன்பு.
ஆனா திராவிட மாடல் அரசனுடைய அறிவிப்பு தகுதி உள்ளவர், அதுலயும் தகுதியை தேர்வு பண்ணி இப்போ உங்களுக்கு வரலையா?
தகுதி இல்லை இல்லை, நான் எழுதியே கொடுக்க
வரல. அம்மா இப்ப நம்ம உயிரோடு இல்லை. அம்மா வந்து எழுதி போடணும்னு சொன்னாங்க, நான் வேண்டான்ட்டேன். எழுதி போடுறதால நமக்கு வராது, ஏன்னா நமக்கு வேற ஒரு நாள் இல்லை.
வராது.
இப்போ அதற்கு எந்த இடத்திலும் தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதியிலையும் நூற்றுக்கணக்கான பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியிலையும் 13,000 கிட்டத்தட்ட ஊராட்சிகளையும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுங்கள் என்று எந்த இடத்திலையும் மகளிர், நம்முடைய தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள் ஒரு சின்ன குரல் கூட கொடுத்ததில்லை.
கேட்கல.
நம்ம எதற்கெல்லாமும் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், மறியல் நடத்திட்டு இருக்கோம்.
இதுக்கு நடத்தல.
அப்படி எந்த கோரிக்கையும் மக்களிடமிருந்து வராமல் 13,807 கோடி இப்போ இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கையில ஒதுக்கி இருக்காங்க.
இதுல 807 கோடி கூட அந்த மகளிருக்கு செயல்பாட்டில் வராது,
வராது. இப்போ வந்து நடைமுறையில் அதை நம்ம கணக்கும் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நாம் என்ன சொல்றோம், இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, 55,261 கோடி கல்வித்துறைக்கு நம்முடைய அரசு ஒதுக்கியும் கூட அரசு அலுவலர்கள் தலையாரி வீட்டு குழந்தையிலிருந்து தலைமைச் செயலாளர் வீட்டு குழந்தை வரைக்கும் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்காங்க.
அதில் தகவல் உரிமை சட்டம்லாம் மாற்றப்பட்டு விட்டது. படிக்கல. பேர் எதுக்குது?
சரி, தலைமைச் செயலாளருக்கு சிக்கல் வராது, அவர் எப்படி பணத்தை கட்டிடுவார். ஆனால் தலையாரி இந்த பள்ளிக்கூடத்துக்கு 2 பிள்ளைகளை தனியார் பள்ளிக்கூடத்தில் ஆங்கில வழியில் படிக்க வச்சுட்டான்னா அவன் தலையாரிக்கு கொடுக்குற ஊதியத்தை வச்சு எப்படி அவன் அந்த பிள்ளை?
அது அதான் ஊழலின் பிறப்பிடம். அங்கதான் லஞ்சம் வருது.
அருமை அருமை அன்பு மகள், அதுதான் குயிலி நாச்சியார்.
அங்கதான் லஞ்சம் பிறக்குது.
அப்போ நாம் என்ன சொல்றோம், இந்த 13,807 கோடி.
ம்
அடுத்து இன்னொன்று உங்களுக்கு அதுல எவ்வளவு சொல்றாங்கன்னா, மகளிர் விடியல்.
ம் ம்.
அது என்னம்மா மகளிர் விடியல்?
அந்த ஒரு பேருந்து விட்டுருக்காங்க, விடியல் பயணம்னு சொல்லி ஒரு பேருந்து.
அதுல விடிஞ்சு இரவு நேரத்தில் விடிஞ்ச மாதிரி இருக்குமா?
விடிய அது ஒரு நாள் விடியாது, எனக்கு விடியாது கிழக்குன மாதிரி.
அதற்கும் தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள் எந்த சிற்றூர்லையும்
யார் இல்லை ஐயா, அதை விட நிறைய காணொளிகள் நம்ம பாக்குறோம். உன்கிட்ட நான் கேட்டேனா, உன்கிட்ட நான் இலவச பேருந்து கேட்டேன், உன்கிட்ட கேட்டேனா அப்படின்னு பேசி வழக்காடுறாங்க, சண்டை போடுறாங்க, எங்களுக்கு வேண்டாங்கிறான்.
பேருந்துக்குள்ள இருந்துகிட்டே பேசுறாங்க நம்ம தாய்மார்களை. சரி,
அவ எதை வேண்டாங்கிறான், எனக்கு டாஸ்மார்க் வேண்டாங்கிறான்.
வேண்டாம், நல்ல வேலை, நல்ல நல்ல அருமையா சொன்னீங்க அம்மா.
ஆ
இப்போ ஒரு சிவந்திப்பட்டி ஊர்ல நம்ம சிற்றூராட்சின்னு வச்சுக்கோமே, அங்க ஒரு நம்ம பெரியம்மா அல்லது சின்னம்மா ஒரு கத்திரிக்காய் பயிரிட்டிருக்கா.
ம் ம்
ஒரு 10 கிலோ கத்திரிக்காவை கொண்டு வரணும் உழவர் சந்தைக்கு விற்கிறதுக்கு பாளையங்கோட்டையில்.
ம்.
அவளுக்கு கூட அந்த நம்ம பெரியம்மா சின்னம்மா அல்லது அத்தை யாராவது அந்த கத்திரிக்காயை பறித்து கொண்டு வந்து அவங்களுக்கு இலவசமாக நான் கொடுக்குறோன்னு சொன்னால் கூட ஒரு பொருள் உண்டு.
அதுல அதுதான் தேவை இன்னைக்கு.
சரி, 60,000 ரூபா ஊதியம் வாங்குற பேராசிரியருக்கு எதுக்குமா இலவசம்?
1,42,000 ஊதியம் வாங்குற பேராசிரியர் அதெல்லாம் பயணிக்கிறாங்க.
அப்போ இது தேவை இந்த அரசுக்கு?
விரைய செலவு அது.
இதற்கிடையில ஏறக்குறைய 10 லட்சம் கோடி நம்ம மேல கடன்.
ம். கடன்.
இப்ப நாம என்ன சொல்றோம், நம்முடைய தமிழ் தேசிய களத்திலிருந்து என்ன சொல்றோம், நான் சொல்றேன் அது சரியா நீங்க பாருங்க.
ம்
இதுல ஒரு 13,807 கோடி இந்த விடியல் பேருந்து இருக்கு பாருங்க, அதுல 3,600 கோடி.
ம் ம் ம்.
அப்ப ஏறக்குறைய 14,000 கோடி ரூபாய் எந்த வகையான நன்மையும் இன்றி வீணடிக்கப்படுகிறது.
வீண் விரய செலவு. ம்
அந்த இலவச பேருந்து பயணச்சீட்டு கொடுக்குறாங்க பாருங்க, அதுக்கே ஒரு தொகை செலவாகுது.
ம். கண்டிப்பா.
நாம் என்ன சொல்கிறோம், இந்த 14,000 கோடி, இந்த 14,000 கோடியும் இந்த 55,266 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்களா கல்வித்துறையில. அப்ப 14,000 கோடி சேர்ந்தா என்ன ஆகுது, கிட்டத்தட்ட 70,000 கோடியை கல்வித்துறைக்கு ஒதுக்கி கல்வி முழுவதும் அரசுடைமை,
70,000 கோடி. அனைவருக்கும் இலவச கல்வி,
இலவச கல்வி, இலவச கல்வி, தரமான கல்வி, சுமை இல்லாத கல்வி.
கல்வி, கல்வி.
அப்படி கொடுத்துட்டா இந்த தலையாரி ஊழல் பண்ணுவாரா, கைவிட்டு வாங்குவாரா?
யாரும் பண்ண மாட்டாங்க, எங்கேயும் வராது.
இதை ஏன் இந்த சிந்திக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
தலையாரி கைவிட்டு வாங்கினா தான் தலைமைச் செயலாளர் கைவிட்டு வாங்க முடியும். இது ஒரு படிக்கட்டு நிலை.
இப்போ இந்த 70,000 கோடி அல்ல, 1 லட்சம் கோடி கூட ஒதுக்கலாம் கல்வித்துறை.
கண்டிப்பா கண்டிப்பா
அனைவர் மழலையர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழ் வழி கல்வி, இலவச கல்வி, சுமை இல்லாத கல்வி, சுகமான கல்வி.
கண்டிப்பா கல்வி
இந்த கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லா வகையான நலன்களையும் அரசு செய்யும்.
செய்யும்.
அதாவது ஒப்படைப்பு, அர்ப்பணிப்பு உணர்வோடு தாய்மொழி கல்வி, தேவையானால் எந்த ஹிந்தி கூட படிக்கலாம், தப்பு கிடையாது.
கண்டிப்பா.
தேவையின் பொருட்டு, இடத்தின் பொருட்டு, உழைப்பின் பொருட்டு, என் வாழ்விய முதன்மையான சொல் வாழ்வியல்ல எல்லாமே அடக்கம்.
வாழ்வியலில் அடங்கி வாழ்வியல்.
நான் தனித்தனியா சொல்ல வேண்டியதில்லை. அந்த வாழ்வியலின் பொருட்டு இந்திய கற்கலாம், ஜெர்மன் கற்கலாம், ஜப்பானிய மொழி கற்கலாம், வந்து எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம்.
இப்போ கூகுளுடைய தலைமை செயலாளர் கூடிய சுந்தர் பிச்சை அவர்கள் இங்கிருந்து எதை கொண்டு சென்றார்?
எதை ஹிந்தி படிச்சுட்டு போனாரா, ஜெர்மன் படிச்சுட்டு போனாரா?
ஒண்ணு இல்ல. இன்னைக்கு HCL நிறுவனம் சிவநாடார் அவர் இந்த மூளை பள்ளியில பிறந்தாரு, அரசு பள்ளியில படிச்சாரு, அவர் என்ன ஹிந்தி படிச்சுட்டு போனாரா?
நம்ம ஐயா அப்துல் கலாம் எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சாரு? மயில்சாமி அண்ணாதுரை எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சாரு?
யாரும் படிக்கல.
நீதியரசர் சதாசிவம் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா போய் கேரளாவுக்கு ஆளுநரா போனாரு, நம்ம உடன்பிறப்பு, அவர் எந்த மொழியில படிச்சாரு?
அதையெல்லாம் விட இன்னொரு சொல்லையா, நம்ம ஐயா மோடி இருக்கிறாங்களே, மோடி அயல் நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாங்களா, அந்த மொழிகளை படிச்சுட்டா போறார்.
படிச்சுக்கிட்டே போறாரு, மொழிபெயர்ப்பாளர் வச்சுக்கிட்டு தான் போறாரு. ஆக இந்த திராவிட மாடல் அரசு என்பது நான் ஏற்கனவே பல்வேறு முறை இடத்துல பதிவு பண்ணியிருக்கேம்மா. இந்த திமுக ஆட்சிக்கு வருவதற்கே 1967 அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வருவதற்கே 65இல் நிகழ்ந்த மொழி புரட்சி தான் காரணம்.
கண்டிப்பா
ஆனா அந்த மொழி புரட்சியை கொச்சைப்படுத்தி பேசியவர் ஈவேரா.
கண்டிப்பா.
4 காலி பசங்களை சுட்டு தள்ளு பக்தவச்சலாம், உன் கையில எதுக்கு துப்பாக்கி இருக்கு, இந்த போராட்டம் நின்று போவோம் என்று பேசியவர். ஆனா ஆட்சிக்கு வந்ததற்கு காரணம் மொழி புரட்சி.
மொழிப்போர்
அப்போ நியாயமாக அண்ணா ஒரு தூய தமிழராக இருந்தால், தமிழ் குடியில் பிறந்திருந்தால் இந்த ஆட்சி அவர்களுக்கல்லவா காணிக்கையாக்கி இருக்க வேண்டும்.
வழங்கியிருக்கணும்.
ஏன்னா 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள்
ஒரு அந்த இறந்து தன் ஈகையாய் தன் உயிரை இந்த மொழிக்காக கொடுத்தவர்ல ஒரு நபர் கூட வேற்று மொழியாளர் இல்லை என்பது சிறப்பு.
இல்லை இல்லை, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு.
அப்படி தங்கள் உயிரை இந்த மொழிக்காக கொடுத்த அந்த 400க்கும் மேற்பட்ட வீர மறவர்களுடைய பிணங்களின் மீது திராவிட அரசு எழும்புது
அப்ப இந்த அரசை அவர்களுக்கல்லவா படையல் செய்திருக்க வேண்டும். ஆனா நம்ம தமிழறிஞர்கள் ஏன் விட்டாங்கன்னு தெரியல. அன்னைக்கும் ஐயா பெருஞ்சித்திரனா இருந்தாரு, அன்னைக்கு மொழிஞர் தேவநேய பாவாணர் இருந்தாரு, அதான் அன்றைக்கு முத்தமிழ் காவலர் கே பி விஸ்வநாதன் இருந்தாரு.
இருந்தாங்க. அது நம்ம வந்து மாண்புடையவர்கள் அல்லவா? யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அண்ணாதுரை இந்த அரசை தந்தை பெரியாருக்கு காணிக்கையாக்குறேன்னு என்று சொன்ன உடனே ஒரு புரட்சி நடந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா
கோட்டை விட்டுட்டோம். அதே போல சொல்றேன், இந்த தமிழை தலைக்குப்புற கவிழ்த்தது அண்ணாதுரை.
கண்டிப்பா.
நான் சொல்லல, நீங்க சொல்லல, நம் வரலாறு இருக்கட்டும்.
வரலாறு சொல்லுது, வரலாறு சொல்லுது.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஐயா கலைஞரால் நியமிக்கப்பட்டு அந்த பதவியை வகித்தவர் கலைஞருக்கு சொந்தக்காரர்.
ம்.
கலைஞருக்கு ஏன்னா அவங்க ஒரு 2 கோடி பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, ஆமாமா, 5 கோடி பேர் இருப்பாங்க.
இருக்கட்டும். அவரு பின்னால் தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநராகவும் அவரால் பதவியில அமர்த்தப்பட்டவர். சொந்தக்காரன் தான் அமர்த்திருக்காரு.
ஆமா, எப்போதுமே ஐயா ஒரு வயல் நிறைய நெல் இருந்தாலும் நம்ம சொல்லுவோம் செத்த வேர்னு ஒண்ணு சொல்லுவோம் தெரியுமா?
அது வேற கதை. ஆமா, செத்த வேற நான் பிடிக்க போடுவேனே வயல்ல உயரமா இருக்கும், கதிர் வாங்கிரும் முன்னுக்குட்டி.
அந்த செத்த வேர் வந்து நெல்லை விட உயரமா இருக்கும், ஆனா உயரம் சொற்பமா இருக்கும். அதை போலதான் அந்த பிறமொழியாளர்கள் இங்கே நம்மளை விட வீரியமா நிக்கிறான்.
ஆமா ஆமா, அதாம்மா நீங்க இப்ப சொன்னீங்கல்ல செத்த வேறு, அது பிடுங்கிறதுக்கு என்ன பாடுபடும் தெரியுமா?
ம் ம்
ஏம்மா நம்ம தாய்மார்கள் ஏன் பிடுங்க முடியாது.
வருமா? முடியாது.
கலை உங்க அண்ணன் சொல்றாரு கலை உதிர்காலம். கலை எப்படி உதிரா
அது செத்த வேற இந்த 4 விரலையும் அந்த விட்டு கீழே இருந்து புடுங்கணும்.
உள்ள புடுங்கி அதை குமியல் குமியலா வச்சிருப்பாங்க. நான் சிறு பிள்ளையில வேளாண்மை தொழில் செய்யும்போது அதை அள்ளி வரப்பு 4 வரப்புலையும் கொண்டு சேர்க்கறதுக்குள்ள நாங்க படுற பாடு.
இப்ப நானும் ஒரு உழவர் குடியில பிறந்த பிள்ளைதான், பெரும் விவசாயி என்னுடைய தகப்பனார். இப்போ வரைக்கும் நம்ம எல்லா வேலையும் தெரியும். ஆனா அந்த செத்த வேற செமக்க சொன்னாலே கஷ்டமா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா அந்த சகதியோட செமக்கணும்.
அப்ப அது போலத்தான் இந்த பிறமொழியாளர் செத்தை வேறாக.
அதை தான் இந்த பிறமொழியாளர்கள்.
அதான் நம்ம பாட்டன் சொன்னாரு. பாட்டன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
ஆமா ஆமா.
மக்களே புகழ்வர் கயவர்னார். அப்போ தமிழரே புகழ்வர் திராவிடர்.
திராவிட
அதனாலதான் இந்த இழிநிலை, இதை மாற்றுவதற்கு நாம தமிழ் தேசிய களத்துல தொடர்ந்து நின்று பயணிப்போம்.
நின்னுதாகணும்.
அப்போ கல்வித்துறை இப்படி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. அப்போ இந்த கூட்டத்தொடரில் வாயிலாக அறிவிக்கப்பட்ட அந்த கல்விக்கான நிதியை, மகளிர் நிதி, நீங்க அந்த விடியல் பேருந்து நிதியெல்லாம் ஒன்னடியா சேர்த்து எங்களுக்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு முற்றிலும் முழுவதுமாக தரமான, உயர்வான, சரியான செம்மொழியாம் தாய்மொழியையும் பேணி பாதுகாக்கும் இலவச கல்வி திட்டத்தை அரசு அறிவித்தால் போதும்.
போதும். சுமையில்லாத கல்வி.
கல்வி
தமிழின பொருள் மருத்துவர் ஐயாளர் சுமையில்லாத கல்வி, சுகமான கல்வி.
கல்வி
அவர் அது என்னய்யா அப்படின்னு கேட்ட ஒரு முறை, தம்பி வீட்டில் படிக்கக்கூடிய பாட புத்தகம் இல்லை, அந்த 2 புத்தகத்தை தான் பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பா.
அது ஏன் போட்டு இதை கூண் விழுந்துருதும்மா பிள்ளைகளுக்கு. இயற்கையில முதுகுல சுமந்து சுமந்து 10 கிலோ பிள்ளையினுடைய கணம் இருந்தா
இல்ல, வாழ்வியல் சார்ந்த படிப்பு தான் வாழ்க்கைக்கு.
அதான் அதான் அதான்
இப்ப இந்த சைனாக்காரனை எல்லாரும் பேசுறோம், சைனா நாட்டை, அவனுடைய படிப்பு, ஜப்பானியோடைய படிப்பை நீங்க பாருங்க, சின்ன பிள்ளையிலே அதை ஊசி எடுத்து தச்சுக்கிட்டு இருக்கு, அடுப்பு எரிச்சுக்கிட்டு இருக்கு.
வாழ்வியல் சார்ந்த. ஏம்மா மழலையர் பள்ளியில படித்து 1ஆம் வகுப்பு வரும்போதே அந்த ஆசிரியை, அந்த தாய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த ஆசிரியை அல்லது ஆசிரியர் இந்த 1ஆம் வகுப்பு பிள்ளையினுடைய மூளை எதை நோக்கி பயணிக்குன்னு புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற கல்வியை.
அதை நோக்கி கொண்டு போகணும். இங்க எல்லோரையும் படி படி படி, மதிப்பெண் மதிப்பெண் மதிப்பெண்,
அப்புறம் இப்ப குடி குடி
குடி குடி, படி முடிஞ்சு குடி.
அதுதான் அந்த
இல்ல இப்ப இவ்வளவு நாளைக்கு சாராய கடையை மூடுங்கன்னு சொன்னோம்னா நாங்க பட்ஜெட்ல போட்டிருக்க அவ்வளவு தொகைக்கும் எனக்கு டாஸ்மாக் தானே தருவோம்.
எப்படி அப்புறம் பாருங்கம்மா, இன்னொன்னு நீர் வளத்துறை.
நம்ம உயிரை வாங்கி. ம் ம்
நீர் என்பது நம்முடைய வான் சிறப்புங்கிறதுலே ஐயா வந்து அருமையான இடம் கொடுத்து இறை கடவுள் வாழ்த்து இறை வாழ்த்து, அதுக்கடுத்து வான் சிறப்புன்னு கொண்டு வந்திருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா அது மிகப்பெரிய ஒரு இடம் வான் சிறப்பு. வான் சிறப்பு.
அந்த நீர்வளத்துறைக்கு 9,460 கோடி ஒதுக்கியிருக்காங்க.
ம்
ஆனா எரிசக்தி துறைன்னு ஒரு இருக்கு பாருங்க, அந்த எரிசக்தி துறைக்கு 21,178 கோடி.
ஆமா. ம்
நீர்வளம் என்பது நிலவளத்தையும் சார்ந்தது.
கண்டிப்பா.
மக்கள் வாழ்வியலுக்கான உணவுப் பொருளை உயிர் வாழ்வதற்கான
இல்ல உயிர் தொழிலாம் உழவு தொழிலை சார்ந்தது நீர்வளம்.
ஆமா, அதாவது சங்க காலத்திற்கு முற்பட்ட காலத்திலேமா தமிழர்கள் கடல் கடந்து வணிகம் செய்தாங்க.
கண்டிப்பா உறுதியா.
அதை நம்ம பாட்டி கண்ணகி வகையறாக்கள்னு வச்சுக்கொள்வோமே. அப்போ கடல் கடந்து வணிகத்தில் தலை சிறந்தவர்கள் தமிழர்கள் என்ற போதிலும் நம்ம பாட்டன் வணிகத்துக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கல. வணிகத்தை பற்றி 2-3 குறள்ல சொல்லியிருக்காரே தவிர எது கொடுத்திருக்காரு?
ஆனா தனித்த அதிகாரம் கொடுக்கல.
உழவு.
உழவு,
உழவு. அப்ப அந்த உழவு தொழில் என்பது உயிர் தொழில்.
உயிர் தொழில்,
அது வந்து உலகத்திலே தொழில் என்றாலே உழவுதான் இல்லையா?
உழவுதான்.
அப்ப அந்த உழவுத்துறை சார்ந்த நீர்வளத்துறைக்கு 9,000 கோடி, எரிச்சு புகையா போறதுக்கு 21,000 கோடி
இன்னொன்னு, அந்த நீர்வளத்துறையின் மூலமாக தான் அந்த எரிசக்தியை நீ உற்பத்தி பண்ற.
பண்ண முடியும் பாருங்க. அப்ப நீர் இப்ப புனல் மின் நிலையம், பாபநாச அணையில, மேட்டூர் அணையில, இப்படி பல்வேறு அணைகளில புனல், அதாவது நீர் மின் நிலையம், முல்லைப்பெரியார் அணை, அதுலதான் உரிமையும் நமக்கு அந்த புனல் மின் நிலையத்தால் தான் கருணாநிதி பாருங்க பல உரிமைகளை இழந்தார்.
மேட்டூர் அணையில. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியானால் ஒரு தூய தமிழன், இந்த மண்ணின் மகன், இந்த நாட்டின் தலைவனா இருந்தா எதற்கு இப்ப 9,400 கோடி நீர்வளத்துறைக்குன்னு சொன்னா வேளாண் துறை தனி வரவு செலவு கணக்கு போட்டிருக்காங்க.
ம்
அது நம்ம தமிழின பாருங்க, வேளாண்மை துறைக்கு தனியான வரவு செலவு கணக்கு அறிக்கை இப்ப இந்த திராவிட மாடல் அரசு சட்டப்பேரவைகளை முன்வைக்கிறது என்றால் இதை சொன்னவர் தமிழின பொருள் மருத்துவரையா. அப்போ ஒரு தமிழ் அவரு சொன்ன சொல்ல நிக்காரா நிக்கலையாங்கிறது வேற, அது திறனாய்வுக்குரியது.
அது விஷயம் இல்லை. ஆனா அந்த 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 எண்ணம் உதித்தது எங்க?
அந்த சிந்தனை யாருக்கு வருது? மண்ணின் மகன்.
தமிழனுக்கு வருது.
அதைத்தான் இப்பதான் சரியா தெரியும். ஆகையினால திராவிட மாடல் அரசின் இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கை,
ஆனா இந்த வரவு செலவு கணக்கறிக்கையின் மீது புகழாரம் சூட்டக்கூடிய மனநிலையிலும் இன்று தமிழர்கள் இருப்பதுதான் மிகவும் வேதனைக்குரிய விஷயம்.
ஆமா, சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க, அமைச்சர் பெருமக்களா 70 விழுக்காடு இன்றைக்கு எல்லாம் வந்து 70 விழுக்காடு அமைச்சர்களா நம்ம உடன்பிறப்புகள் தானே இருக்காங்க.
இல்ல எல்லாருமே பெரும் பெரும் மகிழுந்துல போக வேண்டியிருக்கு.
பேராசான் வள்ளுவர் கருத்தின்படி பொருளை ஈட்டுவது, அதை பாதுகாப்பது, பின்னர் மக்களுக்கு பகிர்ந்து அளிப்பது.
கண்டிப்பா.
அந்த இலக்கிய அடிகளின்படி இந்த திராவிட மாடல் அரசு ஏறக்குறைய 3 லட்சம் கோடி வரவு செலவு கணக்கு அறிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நீங்க ஏற்கனவே ஒரு பதிவு செய்றீங்க, 6,80,000 கோடி எந்த வகையான நன்மையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லாமல் நாட்டை பாதுகாக்கிறது மட்டும் டெல்லி சுல்தான்கள் சுரண்டி கொண்டு போறான்.
கண்டிப்பா.
அப்போ 6,80,000 கோடி ஒன்றிய அரசு கொண்டு போறான்.
கண்டிப்பா.
நமக்கு இவங்க ஏறக்குறைய 3 லட்சம் 10 லட்சம் கோடி கடன். இப்படிப்பட்ட வரவு செலவு கணக்கு அறிக்கையை சட்டப்பேரவையில் வச்சிருக்கிறாங்க. இதே பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்துல ஒரு 200 கோடி ரூபாய் தான்.
கண்டிப்பா.
ஆனா எந்த வகையான கடனும் இல்லை. ஆனா
இல்ல, மணிமுத்தாறு அணையை கட்டிவிட்டு அதில் மிச்ச பணத்தை ஒப்படைச்ச மாண்பு தமிழ் குடியில் பிறந்தவர்களுக்கு இருந்தது.
ஆமா ஆமா, அது ஒன்று. இரண்டாவது, அப்படிப்பட்ட நிதி நெருக்கடி இருந்தும் கூட ராஜாஜி மூடிய 6000 பள்ளிக்கூடங்களுக்கு மாற்றாக பல்லாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை கட்டி திறந்து மக்களை படியுங்கள் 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 என்றார்கள்.
1000 பள்ளிக்கூடங்களை
ஆனால் அவருடைய அந்த அரசியல் அதிகாரத்தை மக்கள் மடைமாற்றி இந்த மொழி புரட்சியின் விளைவாக இந்த திராவிடர்கள் ஒப்படைக்கப்பட்ட பிறகு 5 ஆண்டுகள் தான் 72ல கள்ளுக்கடை சாராயக்கடையை திறந்து ஐயா கலைஞர் இந்த மக்களை குடியுங்கள் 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 என்று சொல்லி இன்றைக்கு தமிழ்நாடு நல்ல தமிழ்நாடாக, அறம் சார்ந்த தமிழ்நாடாக, நீதி வழுவாத நெறிமுறை உள்ள தமிழ்நாடாக, இன்னும் சொல்ல வேண்டுமேனால் கிராமத்து மொழியிலே சொல்ல வேண்டுமானால் யோக்கியமான மக்கள் கூட்டத்தை கொண்ட தமிழ்நாட்டை இன்றைக்கு குடிகார நாடாக்கி ஊடகங்கள்ல நாளிதழ்களை திறக்க முடியவில்லை.
நீங்கள் குடித்து கொண்டே இருங்க. இல்ல
அங்கே போச்சா சட்டத்தில் ஆசிரியர் கைது, இங்கே போச்சா சட்டத்தில் காவல்துறை சார்ந்தவர் கைது, அங்கே இளைஞன் வெட்டி கொலை, இங்கே கணவனை என்னது உலக்கையால் அடித்த மனைவி, அம்மிக்கம்மிலால் அடித்த மனைவி நேற்று கூட வந்திருக்கு,
கல் அம்மிக்கல்லால் போட்ட மனைவி. அதுக்கு முன் வார்த்தை என்ன? குடி போதையில் கொடுமை செய்த கணவனை
கணவனை அப்படின்னு வருது. அதே போல வந்து மது அருந்த பணம் தராத தாயை கோயில்பட்டியில மகன் அடித்து கொலை.
கொலை.
இப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களால நல்ல தமிழ்நாடாக, அறம் சார்ந்த தமிழ்நாடாக, ஒழுக்க சீலர்களாக மக்கள் வாழ்ந்த தமிழ்நாட்டை குடிகார நாடாக்கி சமூக கேடுகளின் ஊற்றுக்கண்ணாக இந்த திராவிட மாடல் அரசு அமைத்திருக்கிறது. அதிலிருந்து ஒரு விடிவை தேடிதான் தமிழ் தேசிய பிள்ளைகளாக நாம் வந்து அல்லும் பகலும் அனவரதமும் ஒல்லும் வகையால் ஓயாது குரல் கொடுத்து கொண்டும் பாடுபட்டு கொண்டும் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த வரவு செலவு கணக்கு அறிக்கையில் உள்ள ஒரு சில வரவு செலவு கல்வித்துறை, நீர்வளத்துறை, நிலவளத்துறை, இப்படி ஒரு சில துறைகளை நம்முடைய மக்களுக்கு முன்வைத்து இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறோம்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.